ஓம் முத்தார தேவியை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவ சோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். செவ்வாய் ராகு சேர்க்கை. இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிற நண்பர்களை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, இவங்க சகோதர சகோதரியோட வந்து இவங்களுக்கு வந்து ஒரு வித ஈடுபாடு வந்து சரியாகவே இருக்காது. ஏன்னா ஒரு இடக்கு முடக்காக பேசிக்கிட்டு செவ்வாய் சம்மந்தப்பட்ட செவ்வாயே உங்களுக்கு வேகமான கிரகம், கூட ராகு சேர்ந்துருக்காரு அப்படின்னாச்சுன்னா இவங்க பேச்செல்லாம் வந்து கொஞ்சம் தெனாவட்டாக தான் இருக்கும். தெனாவட்டா ரப்பாக தான் பேசுவாங்க. இவங்க பேசுகிற விஷயங்கள் வந்து எல்லா விஷயமுமே வந்து எல்லார்ட்டையுமே வந்து சரியாகவும் செயல்படாது. சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க சகோதர சகோதர சண்டை சச்சரவு அதிகமாக இருக்கும். இடம் பிரச்சனை. இவங்க உடம்புலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமைப்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து ரத்தத்தில் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறது, ரத்தத்தில் சிறு சிறு கிருமிகள் வர்றது, இது மாதிரி அமைப்பெல்லாம் கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக இருக்கும். இவங்கெல்லாம் வந்து இந்த செவ்வாய் திசை ராகு திசை அல்லது செவ்வாய் புத்தி ராகு புத்தி வர காலங்களில் வந்து கண்டிப்பாக இவங்க உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இவங்க செக்கப் பண்ணி பார்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. இவங்களுக்கு வந்து இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இடம் வந்து பெருசாக வாங்கணும், அப்படி வாங்கணும், இப்படி வாங்கணுங்கிற ஆசை ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து ராகு பகவான் தூண்டி தான் கொடுப்பார். அப்போ அந்த ஆசை அதிகமாக இருக்கும். ஆசை அதிகமாக இருக்கும்போது வந்து இதை வந்து இவங்க வந்து எந்த விஷயத்தை வாங்கினாலும் சரி இவங்க வந்து தீர கரெக்டாக விசாரித்து வாங்கணும். இல்லைனாச்சுன்னா அதில் வில்லங்கங்கள் வர வாய்ப்பு அதிகம். ஏன்னா செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து இவங்க கிடைக்கிறதே பெரிய அபூர்வம். அப்போ கிடைக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் ஓடி போய் அடித்து பிடிச்சி வாங்கிடக்கூடாது. அதில் பேப்பர் கரெக்டாக இருக்கா, டாக்குமெண்ட் சரியாக இருக்குதா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து இவங்க சரியாக செக் பண்ணி பார்த்து வாங்குறது மிகவும் சிறப்பு. ஆனால் இந்த அமைப்பு இருக்கிற நண்பர்கள் வந்து அவங்க சகோதர சகோதரியிடம் வந்து சண்டை சச்சரவு போடாமல் இருப்பது சிறப்பு. ஆனால் இருப்பாங்கன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த அமைப்பு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக சகோதர சகோதரர் நல்ல ஒற்றுமை இருக்காது. சில பேர் கேட்கலாம், அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் சொல்கிற மேலே ஒன்றும் பலன்லாம் எங்களுக்கு இல்லையே, நாங்களாம் எங்கள் அண்ணன் தம்பி நாங்களாம் ஒரே தட்டில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஒரே கட்டில் தான் படுத்துவோங்கிறோம், நாங்களாம் அப்படி தானே இருக்கிறோம், நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா திசையில் வரும் காலங்களில் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிற பலன் உங்களுக்கு நடக்கும். சில பேருக்கு திசை நடந்திருக்காது. திசை வராத காலங்களில் வந்து நீங்கள் இந்த ராகு திசை செவ்வாய் புத்தி, இல்லை செவ்வாய் திசை ராகு புத்தி, இந்த புத்தியில் வர்ற காலங்களில் பாருங்கள், அந்த காலகட்டத்தில் உங்கள் சகோதர சகோதரன் சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும். சரி, எதுவுமே வரலையே, நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படின்னாச்சுன்னா உங்கள் சகோதர சகோதர வாழ்க்கை வந்து ஒரு கேள்வியில் இருக்கும். இது கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து நான் சொல்கிற பலன் எதுவுமே நீங்கள் இல்லை, எல்லாமே சரியாக இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இல்லை, நாங்கள்லாம் சரியாக தான் இருக்கிறோம்னாச்சுன்னா உங்கள் சகோதர சகோதரிகள் திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறி இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் வந்து மங்களக்காரகன். மங்களகரமான விஷயங்களை வந்து அவர் வந்து உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு வந்து கொடுக்க மாட்டார். நான் சொல்கிற பலன்லாம் ஏற்கனவே உங்களுக்கு வந்து பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாச்சுன்னா இந்த பிரச்சனை வந்து ஈஸியாக போயிட்டு ஈஸியாக கடந்து வந்துடும். எதுவுமே இல்லை, நீங்கள் சொல்கிற தப்பு அப்படிங்கிற அமைப்பில் இருந்தீங்கன்னாச்சுன்னா நீங்கள் அப்படியே உங்கள் சகோதர சகோதரி வாழ்க்கையை எட்டி பாருங்கள். அங்கே கேள்வி அங்கே புள்ளி வச்சிருப்பார், இங்கே கொடுத்துருப்பார், அங்கே புள்ளி வச்சிருப்பார் ராகு பகவான். அப்போ இது மாதிரி இருக்கிற நண்பர்களை வந்து இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிற நண்பர்களை வந்து உங்கள் சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் விட்டு கொடுக்குறது நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி சகோதர சகோதரிக்கு விட்டு கொடுங்க. விட்டு கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ராகு வந்து தோசமாக வேலை செய்ய மாட்டார். எந்த ஒரு விஷயமும் சரி, கிரகங்கள் பார்வையில் வந்து நம்ம விட்டு கொடுப்பதன் மூலம் நம்ம வந்து கெட்டு போவதில்லை. இது வந்து நிறையவே சொல்லுவாங்க. நீங்கள் கிரகங்கள் பார்வையில் வந்து நீங்கள் வந்து சில விஷயத்தை வந்து நீங்கள் விட்டு கொடுங்க, அந்த கிரகம் வந்து உங்களுக்கு யோகமாக வேலை செய்யும். அப்போ செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயம் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயம் ஆக்சிடென்ட் விபத்து சம்மந்தப்பட்டது நடக்காது. ஆக்சிடென்ட் சம்மந்தப்பட்டது உங்கள் கண்ணில் படாது, தட்டுப்படாது. உங்களுக்கு ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நார்மலாக இருக்கும். இளைய சகோதர சகோதரி, உங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் செய்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், விட்டு கொடுக்குறீங்க. அந்த விட்டு கொடுப்பதன் மூலம் எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக மாறும். இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க வந்து அடிக்கடி போய் நீங்கள் ரத்த தானம் பண்ணுங்க. ரத்த தானம் பண்ணிகிட்டே வந்துட்டே இருந்தீங்கன்னாச்சுன்னா உங்கள் உடம்பில் இருக்கும் பிரச்சனையும் தீரும், உங்கள் சகோதர சகோதரி வாழ்க்கை பிரச்சனையும் தீரும். குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் இந்த ராகு பகவான் செவ்வாய் பகவான் சேர்க்கை வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் தசை வந்தவுடனே ராகு தசை ஆரம்பிக்கும். அப்போ செவ்வாய் தசையும் உங்களுக்கு வேலை செய்யணும், ராகு தசையும் வேலை செஞ்சால் தான் இதில் ஒரு 7 6 18 ஒரு 25 வருஷம் ஒரு கால் நூற்றாண்டை நீங்கள் கடக்க முடியும். நீங்கள் வந்து இல்லை நான் படித்த முயலுக்கு 3 கால் தான் 4 கால் இல்லை அப்படின்னு சொல்லி இதே ஆங்கிளில் நீங்கள் பேசிக்கிட்டு வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த செவ்வாய் திசையும் உங்களுக்கு நெகட்டிவாக வேலை செய்யும், ராகு திசையும் நெகட்டிவாக வேலை செய்யும். அப்போ 25 வருஷம் லைஃப் போகும், சோழி முடிஞ்சு போகும். அப்போ நீங்கள் செய்கிற விஷயம் ஒரே விஷயம், நல்லது செய்கிறீங்க, அதை வந்து நீங்கள் வந்து தானமாக செய்கிறீங்க, அவ்வளோதான். தானம் கொடுப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் பலப்படுத்திக்கிங்க. இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.